அன்பார்ந்த படவை வட்டார இறை மக்களே, அருள் சகோதர குருக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் வணக்கங்களும். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை 26ஆம் தேதி துறை குடியிருப்பில் வைத்து ஏறக்குறைய 11 மணியிலிருந்து பிற்பகல் 4 மணி வரை மாபெரும் ஜெபமாலை மாநாடு ஒன்று நடக்கவிருக்கிறது. இந்த ஜெபமாலை மாநாட்டிற்கு நாம் அனைவரும் சென்று அன்னை மரியாளின் வழியாக ஜெபித்து, ஜெபமாலையிலே நாம் ஜெபித்து நிலைத்திருந்து அவளுக்கு நம்முடைய நன்றியையும் நம்முடைய மாதாவுக்கு நாம் எல்லோரும் பிரமாணிக்கம் உள்ள பிள்ளைகள் என்பதையும் நாம் நிரூபித்து காட்ட கடமைப்பட்டிருக்கின்றோம். மாதாவின் ஜெபமாலை என்ற கருவியானது அது ஒரு ஜெப கருவி. நற்கருணை ஆராதனைக்கு அடுத்தபடியாக நாம் அன்றாடம் ஜெபிக்க வேண்டிய ஒன்று என்றால் அதுதான் ஜெபமாலை. ஜெபமாலை பக்தி கத்தோலிக்கர்களாகிய நம் அனைவருக்கும் இருக்கிறது. அது சிறுவர் முதல் முதியவர் வரை எல்லோரும் அதிலே பங்கு பெறுகின்றார்கள். இந்த ஜெபமாலையை கையில் வைத்திருக்கின்றார்கள், ஜெபிக்கின்றார்கள். அது நம்முடைய கத்தோலிக்கர்களின் அடையாளமாக, நம்முடைய பக்தி சின்னமாக அது அமைந்திருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. ஆகவே இந்த மாநாட்டிற்கு நாம் வந்து இன்னும் நாம் புத்துணர்ச்சி பெற்று அன்னை மரியாளில் புதுப்பிக்கப்பட்டு நாம் ஜெபமாலை பக்தி முயற்சியிலே மென்மேலும் ஈடுபடுவோமாக. ஒவ்வொருவரும் கையிலே ஜெபமாலையை வைத்து எங்கு சென்றாலும் நாம் ஜெபிப்போம். ஜெபமாலை என்பது ஏதோ மாதாவுக்காக சாற்றுகின்ற பொருள் அல்ல. மாறாக அதிலே நாம் கொண்டிருக்கின்ற தேவ ரகசியங்கள் எல்லாம் ஆண்டவர் இயேசுவின் வாழ்க்கையிலே அவர் தொடக்கத்திலிருந்து இறுதி வரை நடந்த நிகழ்வுகளை இன்னும் மகிமை ரகசியங்களிலே ஆண்டவருடைய பிரத்யேகமாக அவருடைய மீட்பு செயல்களை பற்றி நாம் தியானிக்கின்றோம். ஆகவே ஏதோ இது மாதாவுக்கு மட்டும் புகழ் சேர்ப்பதாக நாம் நினைக்கிறோம். இது வெறும் மாதா பக்திக்கான ஒன்று என்றல்ல, மாறாக இது ஆண்டவர் இயேசுவோடு சேர்ந்து மாதாவை நாம் மகிமைப்படுத்துகின்றோம் என்பதுதான் உண்மை என்பது என்னுடைய விசுவாசம் உள்ள தீர்க்கமான முடிவு. ஆகவே உங்கள் எல்லோரையும் வரவேற்கின்றேன், வாழ்த்துகின்றேன். உங்கள் எல்லோரும் ஜெபமாலை வீரர்களாக இந்த உலகத்திலே திகழ வேண்டும் என்று உங்களை அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.